என் தங்கப்பிள்ளையே, ஆவணி மாதத்தினுடைய முதலாவது நாளான இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி என்னை கண்டாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நீ நிச்சயமாக உள்ளே அழைத்து விட வேண்டும். ஏனென்றால் நல்ல சக்திகள் இன்று உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். நல்ல சக்திகள் அதற்கு உன் இல்லத்திற்குள் கட்டாயமாக வந்திருக்க வேண்டும். நானே முன்வந்து இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை இப்பொழுது இந்த விடியல் பொழுதிலேயே உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், உன்னுடைய இலக்காக இருக்கட்டும், எதையுமே சரியாக தேர்ந்தெடுக்க நீ தவறிவிட்டாயானால் அனுசரித்து போவதை விட வேறு வழி இல்லை என்பதுதான் உண்மை. புலம்புவதனால் எதுவும் மாறப்போவது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் ஆரம்பத்திலேயே சற்று கவனித்து இந்த வாழ்க்கையில் நமதாக்க வேண்டும். இல்லை என்றால் அதன் பிறகு நாம் அழுது புலம்புவதிலோ இப்படியாகிவிட்டதே என்று சொல்லி கதறுவதிலோ எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்குமோ என்று சொல்லி நீ பயந்து கொண்டும் கதறிக்கொண்டும் நிற்பதை விட நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு இனிமேல் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று என்னவென்று உன்னிப்பாக கவனித்துப் பார். அருகிலிருந்து எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மிகவும் அருகாமையில் நின்று எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நான் காப்பாற்றி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ ஒரு பொழுதும் கலக்கம் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் உனக்குள் இருக்கின்ற கலக்கத்தை நான் காண்கின்றேன். கோபம் ஒரு நிமிட ஆவேசம் என் குழந்தையே, ஆனால் அதன் விளைவுகள் வாழ்நாள் பாடம். நிதானம் எப்பொழுதுமே மனிதனுக்கு சட்டென்று இருந்து விடுவதில்லை.
நிதானம் என்பது ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அவசியம். அது ஒரு அழகான ஆடம்பரம் என்றே நாம் சொல்லலாம். அது வெற்றியை மட்டுமல்ல, மதிப்பையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். கோபத்தில் எடுத்த முடிவுகள் ஒவ்வொன்றும் தோல்விக்கான வழியைத்தான் கொடுக்கும். அதுவே நிதானத்தில் எடுத்த முடிவுகள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றிக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் உன்னை அடிமையாக்கிவிடும். நிதானம் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். யோசித்து பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நிதானம்தான் இங்கு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உனக்கு நல்லபடியாக உன் கைகளில் கிடைக்க வேண்டும். எந்த உறவிலும் உன்னை நிரூபிக்க வேண்டிய நிலை வந்தால் நீ மௌனமாக அதிலிருந்து விலகிவிட வேண்டும். ஏனென்றால் அங்கு அவமானப்படுவது உன்னுடைய பெயரோ உன்னுடைய மரியாதையோ அல்ல, நீ செலுத்திய உன்னுடைய அன்பு. அதனால் எதையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நீ சிந்தித்து செயல்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எதையுமே உனக்கு சரியாக கொடுக்கும். என்னவென்றாலும் என் குழந்தை, அதிலிருந்து உனக்கான மாற்றத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். முன்பிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று எல்லாம் சொல்லி என் பிள்ளை இனி ஒருபொழுதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உண்மையான அன்பு கொண்டும் உண்மையான நம்பிக்கை கொண்டும் எதையும் பெறும் பொழுது அதை இந்த வாழ்க்கையை உனக்கென என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் பொழுது நீ எல்லா நிலையிலும் விரும்பியபடி உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது இதையெல்லாம் எதிர்பார்த்த இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை பல மாற்றங்களை நீ கண்டு கொள்ள வேண்டும். பல திருப்பங்கள் உன்னை வந்து சேர வேண்டும். சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் உண்மையாக்கி விடாதே என் பிள்ளை.
நீ நீயாக நின்று இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ ஆசைப்பட்டது போல எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். நீ எதிர்பார்ப்பது போல அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை தாண்டி உனக்கென ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த சூழ்நிலையை தாண்டி நீ விரும்புகின்ற வெற்றியும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்றால், பேரதிர்ஷ்ட செய்தியை இந்த வாழ்க்கையில் உனதாக்க முயற்சி செய்கிறேன் என்றால், நிச்சயமாக அதனை நீ உனக்கானதாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான மன உறுதியோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் விரும்பியது போல நமக்கு ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்க வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்னவாக இருந்தாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்தாலும் நீ உன்னை எந்த நிலையிலும் தவற விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். நீ என்னிடம் என்ன கேட்டாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அம்மா, நான் யாரை நம்புவது என்று நான் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உறவுகளை நம்பு என்று சொன்னேன். அப்படி ஒருவரும் இல்லையே என்றாய் நீ என்னிடத்தில். அதன் பிறகுதானே நான் சொன்னேன், உன்னையும் உனக்குள் இருக்கும் என்னையும் மட்டும் நம்பு என்று. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? யாரையும் நம்ப வேண்டாம், உனக்குள் இருக்கின்ற தெய்வத்தை நீ நம்பினால் போதும் என்று நிச்சயமாக உனக்கு இந்த வராகி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து எப்பொழுதும் முழு மனதோடு நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். மனம் வெதும்பி விடாமல் எந்த நிலையிலும் மனம் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுக்காது. அதனால் எதையுமே சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த இடத்திலும் நாமாக நின்று இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். தனியாக இருப்பதாக நீ சில நேரங்களில் உணர்கின்றாய். உன்னோடு உன் மூச்சு காற்று போல் நான் கலந்திருக்கின்றேன். உன் ஆறுதல் நானாக இருக்கின்றேன். உன்னுடைய கரங்களை நான் இறுக பற்றி இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் வழிகாட்டுவேன். தைரியமாக இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான வெற்றியை எப்பொழுதும் மன உறுதியோடு கிடைத்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தமடையாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. உனக்குள் தெய்வம் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்குள் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை நீ தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை விட்டுவிட்டு போன உறவையே எத்தனை நாள் நினைத்து கொண்டு இருக்கப் போகிறாய்? அந்த உறவு உனக்கு ஏற்படுத்திய வறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாதே, அது நிலைக்காது. உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் எத்தனை காலமானாலும் கண்டிப்பாக அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி வராத பட்சத்தில் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனையும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சரியானதொரு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் நீ விரும்பிய அத்தனையையும் நான் உனக்கு சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை மாற்றங்களையும் நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய வெற்றியானது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே அனுபவித்து ரசித்து வாழ கற்றுக்கொள்.
நீ ரசிப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். உன்னுடைய ரசனைகள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல உனக்கு மிக பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை அத்தனையிலும் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொண்டாயானால் அதுவே போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுத்திருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நம்முடைய வெற்றியை நாம் உறுதிப்படுத்தி விட வேண்டும். வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை எப்பொழுது யாரிடமிருந்து கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நான் தருகின்றேன். உன்னுடைய ஆயிரம் கவலைகளுக்கு நடுவிலும் உனக்கிருக்கின்ற ஒரே ஒரு நிம்மதி என்றால் அது உன் தாயானவள் நான் தானே. நான் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு நிம்மதியைத்தான் கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட இந்த நிம்மதியை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியபடி ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க இந்த வராகி உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உனக்கான வெற்றிக்கு நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உனக்கான முன்னேற்றத்தை அடைய தொடங்கு. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களை நினைத்து கலங்காதே. இனி நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கும் இந்த காலகட்டம் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தது என்றாலும் எது உன் வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்லியது என்றாலும் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கானவை அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனி என்னாலும் உன்னை தேடி வருகின்ற இந்த மகிழ்ச்சிக்கு நான் உடன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.